இன்னைக்கு ஒரே ஓவரில் 7 சிக்ஸ் அடிச்சிருக்காரு முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலின் அவர் வந்து. ஃபஸ்ட் இதுலேயே 7 மாநிலத்தில் ஒரே இடத்துல கூட்டிட்டு வந்திருக்காருங்க. ஏற்கனவே சொல்லுவாங்க, மோடி கண்ணையும் அமித்ஷா கண்ணையும் விரலை விட்டு ஆட்டுறாருன்னு. இன்னைக்கு விரலை விட்டு ஆட்டலை, கடப்பாறையை விட்டு ஆட்டியிருக்காரு. விரலை விட்டு ஆட்டுறதுக்கே தூங்க மாட்டிய, இப்போ கடப்பாறையை விட்டு ஆட்டணும்னா அண்ணாமலையில் எப்படி அரசியல் பண்ணுவாங்க? ஏற்கனவே உள்ளது நக்கிக்கிட்டு போயிடும். ஏற்கனவே இந்த 2-3% இருக்குல்ல, அது நக்கிக்கிட்டு தான் போகுது. மக்களை வந்து ஒடுக்க நினைக்கிறது, மக்கள் உரிமையை பறிக்க நினைக்கிற திட்டங்களாக ஒன்று ஒன்றா கொண்டு வந்து எங்களை போராட விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நாங்கள் எப்படி கட்சியை வளர்க்குறது அப்படின்றது உங்கள் கட்சிக்காரன் பிஜேபிக்காரன் முழுக்க முழுக்க பிஜேபி அண்ணாமலை அண்ணாமலை துதி பாடுறவன் சொல்கிறான். அண்ணாமலையே அழுவார், வெளியில் வந்து காட்டிக்கிறல. இன்றைக்கி அடிமை எடப்பாடி ஏன் உங்களோட கூட்டணி வைக்க மாட்டாரு? நீங்கள் ஒன்று ஒன்றுலையும் மறியோம்னா அந்த பாவத்துக்கு அந்தாலும். ஏன்னா இன்றைக்கி இப்போ மாத்திரம் முதலமைச்சர் ஸ்டாலின் இல்லாமல் எடப்பாடி இருந்தாருன்னா நீ யாரும் ரைடு விட்டு இதை விட்டு அதை விட்டு மிரட்டி அந்த இடத்த தமிழ்நாடு வாயா திறக்கும், நீ கம்முனாது இரு, நாங்கள் அதெல்லாம் கொண்டு வர மாட்டாங்கன்னு சொல்லி பூசி முழுகிக்கிட்டு இருப்பாங்க. வர்றதுக்கு 2026 அடுத்த வருஷம். ஆனால் வருமுன் காப்பது தான். இப்போ ஒன்று கொண்டு வந்த ஒரு பாடு காய் ஓயின்னு கத்தி ஒன்றும் நடக்கல. கொண்டு வாரதுக்கு முன்னாடியே ஒரு முன்னெச்சரிக்கையாக ஒரு தகப்பனுக்கு ஒரு பிள்ளையில 10வது பரீட்சை எழுதும் போது அடுத்து எப்படி 12 11ஆம் 12ஆம் முடிக்கும் போது கல்லூரி அடுத்து சேர்க்கறதுக்கு 10வது படிக்கும் போது திட்டமிடுவாங்கல்ல, 2 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடக்க போகுது, நம்ம எந்த கல்லூரியில் சேர்ப்போம் அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் இப்போயே இந்த தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, பக்கத்து அண்டை மாநிலங்களுக்குமே இன்றைக்கி முதலமைச்சர் ஒரு தகப்பனாக இருந்து செய்கிறார். அதை.